ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. விவசாயிகளுக்கு குட் நியூஸ். மானிய விலையில் உரம் 2025 மார்ச் வரை ஒப்புதல் வழங்கிய மத்திய அரசு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். உரங்களுக்கு ரபி பருவத்தில் ஊட்டச்சத்து அடிப்படையிலான மானிய விகிதங்களுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் பாஸ்பேட் பொட்டாசியம் உரங்களுக்கு 2024ஆம் ஆண்டு ரபி பருவத்தில், அதாவது 1/10/2024 முதல் 31/3/2025 வரை ஊட்டச்சத்து அடிப்படையிலான மானிய விகிதங்களை நிர்ணயிப்பதற்கான ரசாயனம், அதாவது உரத்துறை அமைச்சகத்தின் முன்மொழிவுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. 2024ஆம் ஆண்டு ரபி பருவத்திற்கான உத்தேச நிதி தேவை தோராயமாக ரூபாய் 24,475.53 கோடியாக இருக்கும். மேலும் இதன் நன்மைகள் விவசாயிகளுக்கு மானிய விலையில் கட்டுப்படியாகும் நியாயமான விலையில் உரங்கள் கிடைப்பது உறுதி செய்யப்படும். சர்வதேச உரங்கள் இடுபொருட்களின் விலையில் ஏற்பட்டுள்ள நிலையை கருத்தில் கொண்டு BNK எனப்படும் பாஸ்பேட் பொட்டாசியம் உரங்களுக்கான மானியம் சீரமைக்கப்படும். செயல்படுத்தல் உத்தி இலக்குகள் B&K உரங்களுக்கான மானியம் இந்த ரபி பருவத்துக்கு அங்கீகரிக்கப்பட்ட விகிதங்களின் அடிப்படையில் வழங்கப்படும். இது இந்த உரங்கள் விவசாயிகளுக்கு மலிவு விலையில் தடையின்றி கிடைப்பதை உறுதி செய்யும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் பாஸ்பேட் பொட்டாசியம் உரங்களுக்கு 2024ஆம் ஆண்டு ரபி பருவத்தில் 1/10/2024 முதல் 31/3/2025 வரை ஊட்டச்சத்து அடிப்படையிலான மானிய விகிதங்களை நிர்ணயிப்பதற்கான ரசாயனம் உரத்துறை அமைச்சகத்தின் முன்மொழிவுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. 2024ஆம் ஆண்டு ரபி பருவத்திற்கான உத்தேச நிதி தேவை தோராயமாக ரூபாய் 24,475.53 கோடியாக இருக்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.